தமிழக வெற்றி கழகத்துடைய பந்தக்கால் நடும் விழா வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு கட்சியுடைய பந்தக்கால் நடும் விழாவுக்கு வந்து 15,000 பேர் வந்து இதுதான் முதல் முறை அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய வந்திருப்பாங்க, பட் அதை இப்போ டெலிவைஸ்டாக நாம் பார்க்குறது அப்படிங்கிறது தான் முதல் முறை அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். லைவ் டெலிகாஸ்ட் அப்படிங்கிறது நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம். விஜய் அவர்கள் வந்து புகழுடைய உச்சத்தில் இருக்காங்க. ஸோ அந்த நடிப்பு அந்த காந்தம் வந்து இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லலாம். பட் காலையில் 4 மணிக்கு 5,000 பேர் வந்து அசம்பிள் ஆகுறாங்க அப்படின்னா அந்த பொலிட்டிக்கல் கிராவிட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இன்னொரு பக்கம் வந்து அவரோட அந்த பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது வந்து அது பவர்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட எல்லா ஊடகங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே விஜய் அண்ணனை வந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவருக்கு என்ன அரசியல் தெரியும் அப்படின்னு வந்து இப்போ ஈவிகேஎஸ் இளங்கோவன் ஐயாலாம் வந்து சொல்கிறாங்க, இல்லை என்ன கொள்கை என்ன கட்சி என்னன்னே தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எல்லா ஃப்ரண்ட்லேயுமே வந்து பாருங்கள். நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு அதிமுக அவங்க அதை தவிர கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணிடுவார் என்ன ஏது அப்படின்ட்டு. ஊடகங்களுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட பங்குக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க கட்சியிலே இல்லாதவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கட்சியில் இருக்கார், அவர் வந்து ஒரு மோசடி பண்ணார் அப்படின்னு நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மும்முனை தாக்குதல் மாதிரி ஒரு 10 முனை தாக்குதல் வந்து நடந்துகிட்டே இருக்குது. இதில் எஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திமுக காரங்க வந்து பயங்கரமாக கோவம் அடைகிறத நீங்கள் பார்க்க முடியும். நிறைய ஒகேஷன்ஸில் வந்து அவங்க வந்து கோவம் அடைகிறது வந்து நீங்கள் பார்க்க முடியும். அந்த கோவத்துக்கான காரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீப் ரூட்டடு. ஏன் அப்படின்னா திமுக வந்து பார்த்திங்கன்னா திமுகவோட பெரிய லக்கு என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நிறைய பதவிகளை பெற்று அதை வந்து அனுபவித்து அப்புறம் தமிழ்நாட்டுக்கும் பண்ண ஒரு கட்சி அப்படின்னா நிச்சயமாக திமுக அப்படின்னு வந்து சொல்லிடலாம். திமுகவுக்கு வந்து என்னென்னா இந்த மாநிலத்தில் பவர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மாநிலத்தில் வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்றது மிகப்பெரிய ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வாய்ந்தது, அதில் டவுட்டே இல்லை. ஆனால் அதை விட முக்கியம் அப்படிங்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு பார்ட்டாக இருக்கிறது. அன்ஃபார்ச்சுனேட்லி திமுக வந்து பார்த்திங்கன்னா கடந்த 15 வருடங்களாக அப்படி எதுவுமே அவங்களுக்கு நடக்கலை. 2010-11 அந்த கடைசி காங்கிரஸ் ஆட்சியை தாண்டி அதை தாண்டி எனக்கு தெரிஞ்சு வந்து அப்போவே கொஞ்சம் வாட்டர் டவுனாக இருந்தது. கடைசியாக போர்ட்ஃபோலியோஸ் அவங்க வந்து அந்த அமைச்சரெல்லாம் கம்மியானாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த 2008-9 இப்போ ஜெயிச்சாங்களே இந்த 2014 வரைக்கும் அப்போவே கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அப்போவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அந்த பவருக்கான நிறைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருந்தது காங்கிரஸ் கடைசி பீரியட்லாம். அன்றைக்கெல்லாம் வந்து ஆதராசானா அவங்களாம் அரெஸ்ட் கூட ஆனாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம் இந்த மோடி கவர்மெண்ட் வந்ததுலேருந்து இது 3வது டேர்மா தானே. ஸோ அப்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பதவியே இல்லாமல் இருந்துகிட்டே இருக்காங்க. இப்போ என்னென்னா நீங்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் எலெக்ஷன் நடக்குது, ஹரியானாவில் எலெக்ஷன் நடக்குது. ப்ரெடிக்ஷன்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா காங்கிரஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பிஜேபி அரசாங்கம் தேய்ந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரலில் வர்றதுக்கான எல்லா விஷயங்களுமே பிரகாசமாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
அண்ட் காங்கிரஸோட அவங்க ஃபார்முலாவே கோஅலேஷன் தான். ஏன்னா அவங்க தனியாக 272 சீட்டு வந்து என்றைக்குமே ஜெயிக்க மாட்டாங்க. அவங்க வந்து எல்லா கட்சியும் சேர்ந்து அப்படி தான் கான்ட்ரிபியூட் பண்ணி தான் அவங்க வந்து ஆட்சி அமைப்பாங்க. இது வந்து வரலாறு. அவங்க தனி கட்சியாக ஒரே இதாக எனக்கு ரொம்ப நாள் முன்னாடி அதெல்லாம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது இப்போ என்னென்னா, இந்த பழம் நழுவி பால் ஒழுகிறது தான். கலைஞர் ஐயா சொன்ன மாதிரி பால் ஒழுகிறதுக்கு ரெடியாக இருக்குது. இந்த 2029 அப்போதானே வரும் அடுத்த எலெக்ஷனு, அப்புறம் ரெடியாக இருக்குது. ஸோ அப்போது அன்னைக்கு திமுக இங்கே ஸ்ட்ராங்காக இருந்து இதே மாதிரி ஒரு க்ளீன் ஸ்வீப் 40க்கு 40 அப்படிங்கிறப்போ அழகாக ஒரு 10 பெரிய அமைச்சர் பதவிகள் வாங்கிடலாம். வாங்கி தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை, கட்சியும் பயங்கர பவர்ஃபுல்லாயிரும், தமிழ்நாட்டுக்கும் நிறையா விஷயங்கள் பண்ண முடியும். அண்ட் மெயினாக வந்து அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் பவர் அப்படிங்கிறது நம்ம கைக்கு வரும் அப்படிங்கிறது திமுகவுடைய கணக்கு. இது எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டுருக்குது. இப்போ ரஜினி சார் கட்சி ஆரம்பிக்க வந்தார், அவங்க அதே மாதிரி பேசி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து கட்சி ஆரம்பிக்க விடாமல் பண்ணியாச்சு. திமுக பண்ணுச்சுன்னு சொல்ல, அதில் பல காரணங்கள் இருக்குது. இப்போ கமல் சார் வந்து திமுக எதிர்த்து தான் உள்ளே வந்தார். இன்றைக்கி திமுக கூடவே இருக்கார். அது அரசியல் காரணங்கள் ஆப்வியஸ்லி அது இது பண்ணி அவரையும் வந்து பார்த்திங்கன்னா தன் பக்கமே திமுக இழுத்துக்குச்சு. ஆனால் இங்கே வந்து அதில் எக்ஸப்ஷனாக நிற்கிறது இப்போ விஜய் ஒன்று தான். இப்போ நான் விஜய் வந்து நாளைக்கு வந்து இப்போது ஆரம்பிச்சுன்னா 2026 முதலமைச்சர் ஆகிறாரா, அதெல்லாம் இன்னொரு தனி கதை. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த 2026 அவர் ஒரு சக்தியாக உருவாகும் போது வந்து பார்த்திங்கன்னா அது அவங்க 2029 சம்திங்கில் வந்து பார்த்திங்கன்னா எம்பி சீட்டுகளுக்கு போட்டி ஓடும்போது அந்த 40 சீட்டு க்ளீன் ஸ்வீப் அப்படிங்கிறது நடக்காமல் போனாலும் போகலாம். அதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா இருக்குது அப்படிங்கிறது தான் திமுகவுடைய தார்மீக கோபம். ஏன் பயங்கரமாக கோபம்? இன்னொன்று, அவங்க இன்னொன்று பயங்கரமாக கோவப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். அவர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாருன்னா மேட்ரு முடிஞ்சிருக்கும். சங்கின்னு இருப்பாங்க, அவ்வளோதான். அங்கே முடிச்சு அப்படி கட் பண்ணி, ஏப்பா அவர் ரைட் விங்குப்பா விடுப்பா அப்படின்னு இருப்பாங்க. இவங்க எடுத்த அதே ரூட்டையே அவர் எடுக்கிறாருங்கிறது தான் இன்னும் கோவம் அவங்களுக்கு. ஏன்னா அவர் வந்து திராவிடர் கழகம் பெரியார் ஐயா அவர்களுக்கு வந்து மரியாதை செலுத்தி தான் அவர் வந்து தன்னோட அரசியல் பயணத்தையே கிட்டத்தட்ட ஆரம்பிக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போது இதே சித்தாந்தம் இன்னும் கொஞ்சம் அப்கிரேடடாக இருக்குமோ அப்படிங்கிறதான் இப்போ லயோலா மணி மாதிரியான பேச்சாளர்கள் வந்து அதான் சொல்கிறாங்க. சித்தாந்தம் ஒன்றா இருக்குங்க, ஆனால் இருக்கிற சித்தாந்தங்களை பாதுகாக்கிறதுக்கு பல இயக்கங்கள் வேணும் அப்படின்னு வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அண்ட் இன்னொன்று, இந்த மக்கள் தன்னெழுச்சி அப்படிங்கிறது இந்த அக்டோபர் 27ஆம் தேதி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்க போகுது. நிச்சயமாக அக்டோபர் 27 ரெண்டு விஷயம் நடக்குங்க. ஒன்று என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக ஊடகங்கள் இவர் இப்படி வந்தார், வீலிங் பண்ணிட்டு வந்தார், குடிச்சிட்டு வந்தார் அப்படின்ட்டு ஒரு போர்ஷனை காட்டி எந்த அளவுக்கு அதை டிஃபேம் பண்ண முடியுமோ அதை மீடியா ஒரு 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 பக்கம் சிறப்பாக செய்யும். அதுக்கு நிச்சயமாக பண்ணும், அது டவுட்டே வேண்டாம் உங்களுக்கு. ஆனால் அதே சமயம் இன்னொரு பக்கம் என்ன பியூட்டிஃபுல்லாக நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அந்த மாநாட்டுக்கு ரெண்டு வில்லன்கள், அரசாங்கம் ஏதாவது ரூல் சொல்லலாம், ஆனால் அரசாங்கம் கூட எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் சொல்லாதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது பெரிய வில்லன் வெதர் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ 27ஆம் தேதி மழை பெய்யாமல் விக்கிரவாண்டியில் அதை சுற்றி தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஓரளவுக்கு ட்ரை வெதர் வந்து இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அது எந்த அளவுக்கு கடவுள் வருண பகவான் துணை புரிகிறார் அப்படின்னு பார்ப்போம். ஆக இந்த ரெண்டு வகையான ஊடக வெளிச்சம் வரும் அந்த மாநாட்டுக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர் இப்படி செய்தார், தவெக தொண்டர் இப்படி செய்தார் அப்படின்னு ஒரு பக்கம் போட்டு எந்த அளவுக்கு டிஃபேம். ஆனால் இன்னொரு பக்கம் என்ன நடக்கும் அப்படின்னா அங்கே தான் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, தன்னெழுச்சியாக எனக்கு தெரிஞ்சு மக்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப காலம் கழித்து குவார்ட்டர் இல்லாமல் பிரியாணி இல்லாமல் 500 ரூபாயோ இல்லை 200 ரூபாயோ தலைக்கு கொடுக்காம அதெல்லாம் இல்லாமல் தன்னெழுச்சியாக ஒரு இளைஞர்கள் மக்கள்லாம் கூடுற ஒரு இடமா அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்படிங்கிறப்போ அவங்க தான் ஏன் இங்கே வந்தேன் அப்படின்னா அது மெயினாக தாய்மார்கள், அதே மாதிரி குடும்பஸ்தர்கள், வேறு வேறு இண்டஸ்ட்ரியிலேருந்து வேறு வேறு அப்படி வந்தவங்க, இவங்கெல்லாம் பேசும்போது அது வேறு விதமான ஒரு அரசியல் ஆரம்பத்தை, ஒரு பயங்கரமான அரசியல் மாற்றத்திற்கான தொடக்கமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அது வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படி அப்படி வந்து தமிழ்நாட்டில் நடந்தது. ஏன்னா அது ஒரு ஃபார்முலாவே ஆகிப்போச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுக்கு ஏன் காசு அப்படின்னா நிறையா அரசியல் கட்சிகள் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஏங்க அது கன்வென்ஸ் மாதிரிங்க, அது காசுன்னு நினைக்காதீங்க, அவங்க ஏழ்மையில் இருக்காங்க, அவங்க வந்துட்டு போகிறதுக்கு ஒரு கன்வென்ஸ் கொடுத்தாதாங்க வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னு நிறைய சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லஞ்சம்ங்கிறது ரொம்ப நார்மலைஸ் ஆகி போச்சு இன்றைக்கி தமிழ்நாட்டில். வந்து அது ஒரு பெரிய விஷயமே இல்லை ஓட்டுக்கு காசு அப்படிங்கிற அளவுக்கு வந்து இன்றைக்கி ஆன ஒரு சூழ்நிலையில் இது நடக்கும்போது கண்டிப்பாக, ஏன்னா திமுக தான் ஆளுங்கட்சி என்ன அப்படிங்கிறப்போ, அண்ட் இன்னொன்று திமுக என்ன நினைக்குது அப்படின்னா அவங்க தொடர்ந்து ஒரு 15 வருடம் இந்த ஆட்சியில் ரொம்ப ஈஸியாக இருந்துருவாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஸோ அதற்கு எந்த ஒரு பங்கம் ஏற்பட்டாலும் அங்கே கடும் கோபத்துடன் தான் திமுக வந்து அதை அணுகும். இன்னொன்று, விஜயன் மேலே அவங்க திமுகவுக்கு ஏன் இவ்வளோ கோபம் அப்படின்னா அதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அவரோட திமுகவுடைய கோர் ஓட்டர் பேங்கை விஜயனை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எனக்கு என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து சித்தாந்தமாக பயங்கரமான பிஜேபி சப்போர்ட்டர், பயங்கரமாக மோடிங்குவார், அமித்ஷாங்குவார், ஜெய்ஷாங்குவார், எல்லாமே சொல்லுவார். சூப்பர் குஜராத் தான் எங்கள் தாய்நாடுங்குவார், அந்த லெவலுக்கு மோடி சப்போர்ட்டர். ஒரு நாள் பேசிகிட்டு இருந்தப்போ ரொம்ப இதாக, டேய் போன எலெக்ஷன் யாருக்கிட்ட ஓட்டு போட்டேன் அப்படின்னா திமுகக்கு அப்படின்னாரு. எனக்கு ஆச்சரியமாக போச்சு, என்னடா இவ்வளோ ஹார்ட் கோர் பிஜேபி சப்போர்ட்டருங்கிற எப்படா திமுகக்குன்னா, இல்லைடா நான் சித்தாந்தமாக சப்போர்ட் பண்ணுறேன், ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு பரம்பரை இடம் ஒன்று இருந்துச்சு, ஒரு பெரிய பிரச்சனை, நிறைய பேர் அதை அபகரிக்க பார்த்தாங்க. அன்னைக்கு ஒரு திமுக மாவட்ட செயலாளரோ அது கீழே பகுதி செயலாளரோ யாரோ ஒருத்தர் தான் முன்னாடி வந்து நின்று எங்களுக்கு வந்து அந்த இடத்த எங்களுக்கு மீட்டு தந்தார். ஸோ அவருக்கு நாங்கள் வாழ்நாள் நன்றி வந்து தெரிவிப்போம். அது எப்படி தெரிவிப்போம்னா, எப்பவுமே எங்களுக்கு வந்து நாங்கள் எங்கள் ஓட்டு திமுக தவிர வேறு யாருக்குமே போகாது அப்படிங்கிற ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் சொன்னார். இதை ஏன் இப்போ சொல்கிறேன்னா, இந்த மாதிரி திமுகவுடைய ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டான அந்த ஓட் பேங்க் கிட்டத்தட்ட ரொம்ப ஈஸியாக ஒரு 50 லட்சம் பேர் இருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு நல்லதும் திமுக செஞ்சுருக்கு. நீங்கள் கெடுதல்களும் நீங்கள் லிஸ்ட்டு போடலாம். அவ்வளவு நிறைய பேர்த்துக்கு நேரடியாக வீடுகள் மூலமாக, ரொம்ப மலிவு விலை நல்ல குவாலிட்டி வீடுகள் மூலமாக பெனிஃபிட் ஆயிருக்கு. நிறைய பெண்களுக்கு வந்து பாருங்கள், மாதம் 1000 ரூபா அப்படிங்கிற ஸ்கீம் வந்து நிறைய பெண்களுக்கு நேரடியாக அவங்க பேங்க்கில் போகுது. வருஷம் 12,000 ரூபாய்ங்க. அவங்களோட லைஃபே மாத்திர விஷயங்கள் நடக்குது. இலவச பஸ் விடுறாங்க. அதில் பெண்களுக்கு, பல பெண்களுக்கு, கிராமத்து பெண்கள் டவுனில் வந்து ஈஸியாக ஃப்ரீயாக வேலை பார்த்துட்டு போய் 2000 3000 ரூபா சேவ் பண்ணுற அந்த சேவிங்ஸ் நடக்குது. இப்படி இது வந்து நான் சொல்கிறது இப்போ, இது 50 வருஷமாக வேற பல திட்டங்கள் வந்து திமுக நிறைவேற்றிருக்குது. அப்படிங்கிறப்ப அது மூலமாக ஃபார்ம் ஆன அந்த ஹார்ட் கோர் ஓட்டர் பேஸ் அப்படிங்கிறது என்றைக்குமே எதனால் எது என்ன நடந்தாலும் சரி, பூமியே அழிஞ்சாலும் அது திமுகவை தாண்டி மாற்றி ஓட்டு போடாது இன்னைக்கு வரைக்கும். இனி விஜய் அண்ணன் வந்தாருன்னா அப்படின்னா எங்கே ஆரம்பிக்கும் அது? நான் எதுவும் திமுகவுக்கு மட்டும் சொல்லல, அதிமுக எல்லா பெரிய கட்சிகளுக்கும் சொல்கிறேன். இங்கே இருக்கிறது என்ன பிரச்சனைனா, அப்பா அம்மாவே ஸ்ட்ராங்காக இருந்தால் அந்த பொண்ணு விஜய் ஃபேனாக இருக்கும், அந்த பையன் விஜய் ஃபேனாக இருப்பான். அங்கே அவன் மட்டும் ஓட்டு அப்படின்னு வந்து சொல்ல மாட்டான். உங்கள் அம்மா அப்பாவையும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி போடுங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு மாற ஆரம்பிச்சதுன்னா அந்த கோர் ஓட்டர் பேஸ் உடைய ஆரம்பிக்கும். அதுதான் எல்லா பெரிய கட்சியும் இன்க்ளூடிங் திமுக வந்து பயப்படுற விஷயம் வந்து அதுதான். அதை வந்து ரொம்ப பயங்கரமாக பயப்படுறாங்க, இது ஆயிருமோ அப்படிங்கிறது. இன்னொன்று, விஜயுடைய கேரக்டர் அவர் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு அழகாக ஒருத்தர் ட்வீட் போட்டிருந்தார், டேய் விஜய் ஜெயிச்சா கூட நடிக்க வந்துடுவாரா, விஜய் ஜெயிச்சா கூட நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதவியில் அவர் வந்து ஒரு ராஜ கிங் மேக்கராவோ இல்லை கிங்காவோ மாறினா கூட நடிக்க வந்துடுவார், ஓகே நம்ம இலக்கு அடைஞ்சிட்டோன்ட்டு. தெரியாதனமாக தோத்துட்டாருன்னா வரவே மாட்டாரா, ஏன்னா ஜெயிக்கிற வரைக்கும் நிற்க மாட்டா அப்படி அப்படின்னு. அதான் விஜயுடைய குணம், அதான் விஜயுடைய குணம். ஸோ ஒன்று அவரோட டைலாக் தான், இறங்கிட்டா நான் சொல்கிறத நானே கேட்க மாட்டேன் தான். ஸோ அது நிச்சயமாக இருக்கும் இவங்க எல்லாருமே. அண்ட் இன்னொன்றுங்க, இன்றைக்கி இந்த சித்தாந்தம் சித்தாந்தம் இல்லையா, இன்றைக்கி மக்களுக்கு தேவையில்லை அந்த சித்தாந்தத்தை வச்சு ஒன்றுமே பண்ணுறது இல்லைன்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கி வந்து நிறைய கடவுள் மறுப்பு பயங்கரமாக கொடி பிடிச்சிட்டு இருக்கிறவங்க பூரா வந்து பத்திரிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பூரா சாமி படம் போட்டுட்டு பத்திரிக்கை வைக்கிற அதெல்லாம் பார்க்குறோம். ஸோ ஊருக்கு சித்தாந்தா நமக்கு வந்து வேறப்பா அப்படின்னு அதை வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சித்தாந்தம் பேஸ்டு வந்து ஓரளவுக்கு அந்த பிடிப்பு இருக்குங்க. பட் மக்களுக்கு இன்றைக்கி என்ன தேவை? டெவலப்மெண்ட்.
யோ எல்லாம் பேசுகிறீங்க சரியா, ஜிடிபிங்கிறீங்க, பிடிபிங்கிறீங்க, அதெல்லாம் சரியா? ஏன் மழைநீர் வடிகால் வந்து போன வருஷமே சரியான்னு சொன்னீங்களே, இன்னும் ஏன் ரெடி ஆகாமல் இருக்குது? இன்றைக்கி ஏன் ஒரு கார் உள்ளுந்து ஒருத்தன் இறக்குறான், என்னையா மாறி இருக்கு? ஏன் ஏன் ரோடு இன்னும் அப்படியே குழியாகவே கிடக்குது? ஏன் கரண்ட் பில் ஏறி கிடக்குது? இந்த மாதிரியான சாதாரண மக்களுடைய இன்னல்களுக்கு பதில் இல்லவே இல்லை. பதில் கேட்டால் உடனே பாசிச பாஜக அரசுன்னு அங்கே போயிருந்தோ தவிர இதற்கான பதில் யாருமே சொல்றதில்லை. அதான் உண்மை, யாருமே சொல்றதில்லை. அதுக்கான பேசிக் நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து மெட்ராஸுடைய இந்த சாலைகள் இருக்கிற லட்சணத்துக்கு தூங்கவே கூடாது யாருமே. பொதுப்பணித்துறை அமைச்சரோ அந்த கீழ் இருக்கிற மொத்த டிபார்ட்மெண்ட்டோ இல்லை சாலைகள் டிபார்ட்மெண்ட்டோ இவங்களாம் தூங்கவே கூடாது நியாயமாக. அவ்வளோ ஒரு ப்ரெஸ்ஸிங்கான இஷ்யூ. ஏன்னா அப்படி கிடக்குது ரோடுகள், மெயின் ரோடுகளே ஓரளவுக்கு இருக்குது, உள்ளெல்லாம் ரோடுகள்லாம் கண்ணிலே பார்க்க முடியாத அளவுக்கு சாலைகள் வந்து இருக்குது. பட் இதை யார் சரி பண்ணுறா? ஏன் எந்த மாற்றமுமே வரல? சரி ஓகே, 5 மாதம் ஆச்சு, 6 மாதம் ஆச்சு, 1 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமே எதுவுமே நடக்கல. ஏன்? ஸோ இந்த மாற்றம் யாருனால கொடுக்க முடியும்? இதை வந்து ரொம்ப சீரியஸாக மக்கள் வந்து கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் திருப்பி சொல்கிறேன், விஜய் அண்ணா இப்போ வந்து போட்டி போட்டோன்னே 2026 முதலமைச்சர் ஆயிடுவார், இல்லை வந்து அவர் வந்து எதிர்கட்சி ஆயிடுவார், எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் செம்ம போட்டி போடுவார், அது வேணா எனக்கு தெரியும். அண்ட் இன்னொன்று, இப்போ நான் பேசுகிற நானே அவருக்கு ஆதரவாகவே எல்லாமே பேசிகிட்டு இருக்க மாட்டோம். நாளைக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா சித்தாந்தமாவோ இல்லை மக்கள் பணிகளாவோ ஏதாவது அவங்க கட்சியோ இல்லை அவரோ தப்பு செய்யும்போது கண்டிப்பாக கேள்விகள் கேட்க தான் செய்வோம். அதுக்கு வந்து அர்த்தம் வந்து என்னென்னா அவருக்கு எதிரானவர்னு இல்லை. இப்போ ஐயா முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஐயா அவங்க அரசாங்கத்தை வந்து நம்ம கேள்வி கேட்குறோன்னா அவங்களுக்கு எதிரானவங்க நாம கிடையாது. நம்ம ஒரு காமன் சிட்டிசன். நாம ரோட்டில் பார்க்குறது என்னென்னா, டேய் சரிடா எல்லாம் பேசுகிறீங்க, என்னடா எதுவுமே மாற மாட்டேங்குது, அப்படியே தானடா இருக்குது. மெட்ராஸில் என்ன மாதிரி இருக்குது? சிக்னல் மட்டும் லவ் சிம்பிள் போட்டு விட்ருக்கீங்க, அவ்வளோதான் பண்ணியிருக்கீங்க. அந்த சிக்னல் லவ் சிம்பிள் போடுறீங்க சரி, அந்த சிக்னல் நிற்கிற அந்த ரோட்டை ஏதாவது சரி பண்ணீங்களா? மெயின் ஏரியாவில் மட்டும் அமைச்சர்கள் போகிற இடத்துல, முதலமைச்சர் ஐயா போகிற இடத்துல அந்த இடத்துல ஜம் ஜம்னு வச்சுருக்கீங்க சரி. யாராவது மணப்பாக்கம், கொளப்பாக்கம், இந்த பக்கம்லாம் வந்திருக்கீங்களா? போரூர், ஆனால் நம்ம Arcot, the famous Arcot road என்னதான் பண்ணியிருக்கீங்க? கேட்டால் அது இல்லைங்க, அது அடுத்த வருஷம் முடிஞ்சிடும். 85 எதாக இருந்தாலும் ஒரே பாட்டு தான். 85% சதவீத பணிகள் முடிந்து 15% பணிகள் வந்து அப்புறம் முடிஞ்சிடும். எப்போ முடியும்? ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறம் முடியும். அப்போது இந்த மாதிரியான நிர்வாக சீர்கேடுகள் அப்படிங்கிறது நிறைஞ்சு கிடக்குது. இதை வழக்கம் போல தான் நம்ம என்னென்னா ஊடகங்கள் எல்லாமே அவங்ககிட்ட தான் இருக்குது. எப்போவுமே ஆளுங்கட்சிக்கிட்ட தான், தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக ஆளுங்கட்சிக்கிட்ட தான் ஊடகம் இருக்குது. இது வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஸோ யார் பேசினாலுமே அவங்க பிராண்டிங் என்ன ஆகுறாங்க அப்படின்னா சங்கின்றாங்க, இல்லை வந்து எங்களை ரொம்ப பிடிக்காதவர் அப்படின்னு வந்து பிராண்ட் பண்ணி ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி ஒன்றை பண்ணிடுறாங்க. சில சமயம் கைதும் செய்யப்பட்டு அட்டி வெளுக்கிறது.
இதெல்லாம் வீரமா என்ன? என்னத்தை சொல்கிறதுன்னு தெரில. ஸோ அவ்வளோதான். அதனால் விஜயண்ணன் வருகை வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு அரசியலில் எல்லாத்துக்குமே ஒரு பயத்தோட ஒரு வேலை செய்யணும். எல்லா கட்சிகளுமே இன்னொருத்தன் வந்துருவான்டான்ட்டு, பிஜேபிக்கு காங்கிரஸ் வந்துருங்கிற ஒரு பயம் இருக்குது. அதனால தான் எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. இன்னைக்கு திமுகவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் அப்ரூவ் ஆகுது. ஏன் அப்ரூவ் ஆகுது? ஏன்னா அவங்களுக்கு தெரியுது நம்ம சரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியுது. நிறைய விதங்களில் பாருங்கள், நம்ம நிதியமைச்சர் முதற்கொண்டு எல்லாருமே டோன் மாறுது. ஓ ஓகே மக்கள், மக்கள், ஐயோ இதெல்லாம் இருக்கானா, அவன்லாம் எப்படி, ஓ இருக்கானா, சரி ரைட்ரா நல்லா பேசுவோம் அப்படின்ட்டு மாற்றுறாங்க டோனை. அப்போ அது நல்லது. அது தமிழ்நாட்டுக்கும் நடக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பவர் யாருமே இந்த மோனோபொலி வர்றது டேஞ்சர். அது இந்தியாவுக்காகட்டும் தமிழ்நாட்டுக்காகட்டும் டேஞ்சர். மோனோபொலி இல்லாமல் காம்படிஷன் இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்லது கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ விஜயண்ணன் வருகையை நான் அப்படி பார்க்குறேன். அக்டோபர் 27 இவங்க சும்மா கத்துவாங்க. ரொம்ப முக்கியமான அரசியல் மாற்றத்துக்கான ஒரு தொடக்கமான ஒரு நாள் அது. உங்களைப் போலவே நானும் காத்துட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.